முத்துராமலிங்க தேவரை பற்றி ஒரு பாடல் பாட சொல்லிருக்காங்க.
கண்டிப்பா.
முத்துராமலிங்கன்னு ஏன் பேர் வந்துச்சு?
ஏப்பா ஏப்பா
நம்ம கூட்டத்தை பற்றி பாடுறோம் அப்படின்னா அதோட அர்த்தம்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். முத்துராமலிங்க தேவர்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, அன்று இந்திராணிக்கும் உக்குரபாண்டியனுக்கும் பிள்ளையே கிடையாது. பிள்ளையே இல்லைன்னும் போது சூட்டுக்கோள் மாயாண்டிக்கிட்ட போய் கேட்குறாங்க, ஐயா எங்களுக்கு இது மாதிரி பிள்ளையே கிடையாது அப்படின்னு சொல்லி. முகத்தை பார்த்தோன்னே அவர் கண்டுபிடிச்சிட்டாரு, இந்த அம்மா இதுக்காக தான் வந்திருக்குன்னு சொல்லி. அவ பார்த்து சொல்கிறாரு, உனக்கு பிள்ளை இல்லையா அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த வருஷமே 56 தேசங்களும் புகழக்கூடிய ஒரு பிள்ளை பிறப்பேன், முத்து மாதிரி ஒரு ஆம்பளை பையன் பிறப்பேன். அப்படி முத்து மாதிரி ஒரு ஆம்பளை பையன் பிறந்தான் அப்படின்னா என்னுடைய குருநாதர் பேரு ராமலிங்கம், அவனுக்கு முத்துராமலிங்கம்னு பேர் வைக்கின்னு சொன்னார் சூட்டுக்கோள் மாயாண்டி. அடுத்த வருஷமே முத்து போல ஒரு பிள்ளை பிறந்துச்சு, முத்துராமலிங்கம்னு பேர் வச்சாங்க. அப்ப ஏற்பட்ட சிறப்பு அந்த முத்துராமலிங்க பேருக்கு இருக்கு. சூட்டுக்கோள் மாயாண்டி சொல்லி பிள்ளையே இல்லாத உக்குரபாண்டியனுக்கு இந்திராணிக்கும் பிள்ளையா பிறந்தவர். அப்பேற்பட்டவர் ஒரு பாத்தை பணிந்து விட்டு பணியை துவங்கினார்.
சரி, ஏதோ
இந்த இதுக்கு தான் சுதி என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
இருக்குடா, பிரச்சனை இல்லை.
போற்றி பாடடி பொன்னே தேவர் காலடி மண்
தேவர் காலடி மல்லி
தெற்கு திசாண்ட மன்னரினந்தா முக்குளத்தை சேர்ந்த தேவர் மகனாந்த போற்றி பாடடி பொன்னே தேவர் காலடி மண்ணே. தெற்கு திசாண்ட மன்னரினந்தா முக்குளத்தை சேர்ந்த தேவர் மகனாந்த போற்றி பாடடி
பாரடி பெண்ணே தேவர் காலடி மல்லி.
என்ன சொல்ல மண்ணு படும் மத்தவங்க கண்ணு படும். டிங்கிடாங்கிடிங்கிடாங்கிடிங்கிடாங்கிடு. என்ன சொல்ல மண்ணு படும் மத்தவங்க கண்ணு படும். அந்த கதை இப்ப உள்ள சந்ததிங்க கேட்க வேணும். நம் உயிர்க்கு மேலே மானமரியாதை மானமிழந்தாலே வாழ தெரியாதே. பெருசெல்லாம் சொன்னாங்க சொன்னபடி நின்னாங்க குணத்தாள் மனத்தாள் கலை மானானாக.
போற்றி பாரடி பெண்ணே தேவர் காலடி மண்ணே.
தெற்கு தசாண்ட மன்னரினந்தாகும் முக்குளத்தைச் சேர்ந்த தேவர் மகனாகும்.
போற்றி பாரடி பெண்ணே, தேவர் காலடி மண்ணே.